மறந்ததேனோ பெரியாழ்வாரே, கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே, கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. இறைவன் அவன் சிறையில் தானே முதலில் பிறந்தான், இறைவன் அவன் சிறையில் தானே முதலில் பிறந்தான். பெரியவரே மறைத்ததேனோ பெருமை இல்லையோ, பெரியவரே மறைத்ததேனோ பெருமை இல்லையோ. பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. கோட்டியூரில் பிறந்ததாக ஏட்டில் எழுதினீர், கோட்டியூரில் பிறந்ததாக ஏட்டில் எழுதினீர். ரோகிணியை ஓணமாக மாற்றி அமைத்தீர், ரோகிணியை ஓணமாக திருவோணமாக மாற்றி அமைத்தீர். ஓடுவார்கள் பாடுவார்கள் அடினாரென்றீர், ஓடுவார்கள் பாடுவார்கள் அடினாரென்றீர். ஒதுங்கி நின்ற பெற்றோரை ஒதுக்கி விட்டீரே, ஒதுங்கி நின்ற பெற்றோரை ஒதுக்கி விட்டீரே. பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே, கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. வாயில் வையம் காட்டியதாய் பதிவு செய்தீரே, வாயில் வையம் காட்டியதாய் பதிவு செய்தீரே. தாயின் முன்னே விசுவரூபம் தன்னை மறந்தீரே, தாயின் முன்னே விசுவரூபம் தன்னை மறந்தீரே. தேவகியை மறந்து விட்டீர் தேவையில்லையோ, தேவகியை மறந்து விட்டீர் தேவையில்லையோ. அசோதையே பதிவு செய்தீர் விஷ்ணு சித்தரே, அசோதையே பதிவு செய்தீர் விஷ்ணு சித்தரே. பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே, கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. கிழக்கில் தொட்டில் கிழியுமே, கிழக்கில் தொட்டில் கிழியுமே, எடுக்கில் இடுப்பு முறியுமே. கிழக்கில் தொட்டில் கிழியுமே, எடுக்கில் இடுப்பு முறியுமே. ஒடுக்கி புல்கில் உதரமே ஒடுங்கு ஆவி மெலியுமே, ஒடுக்கி புல்கில் உதரமே, ஒடுக்கி ஒடுக்கி புல்கில் உதரமே ஒடுங்கும் ஆவி மெலியுமே. பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே, கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே.
தடுப்பவர்கள் யாரையா அடுக்கிக் கொண்டே போகிறீர்? தடுப்பவர்கள் யாரையா அடுக்கிக் கொண்டே போகிறீர்? தேவகியை மறந்ததே அசோதையையே புகழ்வதே. தேவகியை மறந்ததேன் அசோதையையே புகழ்வதேன். பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. கண்ணன் பிறந்த கதை மறந்ததேனோ பெரியாழ்வாரே. இறைவன் அவன் சிறையில் தானே முதலில் பிறந்தான். பெரியவரே மறைத்ததேனோ பெருமையில்லையோ. பெரியவரே மறைத்ததேனோ பெருமையில்லையோ.
அடியேன் சுவாமி. நேம் கூப்பிட்டு
பேதை குழவி பாடணுமா இப்போ?
நவிதாம்மா, நெக்ஸ்ட் செகண்ட் சாங்கும் பாடணும்.
சரி.
நெக்ஸ்ட்.
ரெடியா இருக்குமா? பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாத கமலங்கள் காணீரே. பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாத கமலங்கள் காணீரே. தத்தி பதித்து தலை பெய்தார் போலெங்கும், தத்தி பதித்து தலை பெய்தார் போலெங்கும் முத்துமணியும் மணிவண்ணன் பாதங்கள், முத்துமணியும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவ காணீரே, ஒத்திட்டிருந்தவ காணீரே. இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும், இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும் கணைக்காலிருந்தவ காணீரே, கணைக்காலிருந்தவ காணீரே. பழந்தாம்பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தாள், பழந்தாம்பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தாள் முழந்தாளிருந்தவ காணீரே, முழந்தாளிருந்தவ காணீரே. மரங்கொளிரணி என் மார்பை முன்கீண்ட, மரங்கொளிரணி என் மார்பை முன்கீண்ட குரங்குகளை வந்து காணீரே, குரங்குகளை வந்து காணீரே. அத்தத்தின் பத்தனால் அத்தத்தின் பத்த நாள் தோன்றிய அச்சுதன் முத்தமிருந்தவ காணீரே, முத்தமிருந்தவ காணீரே. நெருங்கு பவளமும் நேர் நானும் முத்தும், நெருங்கு பவளமும் நேர் நானும் முத்தும் மருங்குமிருந்தவ காணீரே, மருங்குமிருந்தவ காணீரே. நந்தன் மதலைக்கு நன்று மழகிய உந்தியிருந்தவ காணீரே. நந்தன் மதலைக்கு நன்று மழகிய உந்தியிருந்தவ காணீரே, உந்திருந்தவ காணீரே. பதற்றப்படமே பழந்தாம்பாலார்த்த உதரமிருந்தவ காணீரே. பதற்றப்படாமே பழந்தாம்பாலார்த்த உதரமிருந்தவ காணீரே. குருமாமணி பூங்குலாவி திகழோ திருமாவிருந்தவ காணீரே. குருமாமணி பூங்குலாவி திகழும் திருமாவிருந்தவ காணீரே. வாழ்கொள் வளையே ஏற்றாருயிர் வவ்வீனம், வாழ்கொள் வளையே ஏற்றாருயிர் வவ்வீனம் தோள்களிருந்தவ காணீரே, தோள்களிருந்தவ காணீரே. அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவ காணீரே. அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவ காணீரே. ஆந்தொண்டை வாயமுதாரரித்தச்சிய தந்தொண்டை வாயாதருகி பாரும் செந்தொண்டை வாய் வந்து காணீரே. ஆந்தொண்டை வாயமுதாதரித்தாச்சியர் தாம் தொண்டை வாயால் தருக்கி பருகோ செந்தொண்டை வாய் வந்து காணீரே. வாக்கும் நயனமும் வாயும் மூக்கும், வாக்கும் நயனமும் வாயும் உருவலும் மூக்கும் இருந்தவ காணீரே. வாக்கும் நயனமும் வாயும் உருவலும் மூக்கும் இருந்தவ காணீரே. தின்கொள் அசுரர் தேய வளர்கின்றார், தின்கொள் அசுர தேய வளர்கின்றார் கண்களிருந்தவ காணீரே, கண்களிருந்தவ காணீரே. உருவு கரிய ஒளி மணி வண்ணம் புருவமிருந்தவ காணீரே.
உருவு கரிய ஒளி மணிவண்ணன் புருவமிருந்தவ காணீரே. வண்ணமெழில் கொள் மகர குழையை திண்ணமிருந்தவ காணீரே. பற்றி பறித்து கொண்டோடும் பரமந்தன் நெற்றியிருந்தவ காணீரே. பற்றி பறித்து கொண்டோடும் பரமந்தன் நெற்றியிருந்தவ காணீரே. மடகன்றினங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவ காணீரே. மழகன்றினங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவ காணீரே. சுரும்பார் குழலிய சோதை முன் சொன்ன திருப்பத கேதத்தை தன் புதுவை பட்டன். சுரும்பார் குழலிய சோதை முன் சொன்ன திருப்பத கேசத்தை தன் புதுவை பட்டன். விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பார் வைகுந்த தொன்றுவர் தாமே. உரைப்பார் வைகுந்தத்து ஒன்றுவர் தாமே.
ஏன் சுவாமி? சுவாமி
சொல்லுங்க. சரி சரிம்மா.
மேம், இந்த ரெண்டு பாட்டும் நம்ம குரூப்ல போடுறீங்களா மேம்? Recording please.
Class பேசிக்கலாம்.
என்னம்மா?
நேம் கூப்பிட்டுக்கிறேன், கிளாஸ் முடிஞ்ச விட்டு பேசிக்கலாமா? இதெல்லாம் போடுவாங்க.